ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மல்டி மில்லியனரா அல்லது பில்லியனர், அதாவது உலக பணக்காரர்கள் வரிசையில் முன்னணியில் வரணும் அப்படின்னா அது முதல் 100 பணக்காரருக்குள்ளார வரணும் அல்லது முதல் 1000 பணக்காரருக்குள்ளார வரணும், அந்த கவுண்டிங்கில் வரணும். உலகத்தில் இவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருப்பா அப்படின்னு உலக அளவில் பேசப்படணும், அந்த போர்ப்ஸ் பத்திரிகையில் பேர் வரணும் அப்படின்னா அந்த அளவுக்கு செல்வத்தை சேர்க்கணுன்னா கையில் என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இதை பார்த்தீங்கன்னா உலகின் முன்னிலையில் இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருவராகிய திரு எலான் மஸ்க் அவர்கள். அவரை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவர் உலகம் ஃபுல்லும் புகழ்பெற்றவர், பல தொழிலில் முன்னிலையில் இருக்கார். குறிப்பாக ட்விட்டர் வலைதளத்தினுடைய ஓனர், இன்னும் நிறைய தொழில் நிறுவனத்தினுடைய முதலாளி. ஓகேங்களா? ஸோ அவருக்கு பாருங்கள், உள்ளங்கையில் எத்தனை மீன் ரேகை இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், இதய ரேகை ஆரம்பத்தில் மீன் ரேகை இருக்குது. ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிலுக்கும் நடுவில் அந்த இதய ரேகை ஆரம்பிக்கும்ல, அந்த இடத்துல கிட்டத்தட்ட குருமேட்டுக்கு சனிமேட்டுக்கு நடுவில், சரி ரெண்டுத்துலேயுமே டச் ஆகிருக்கு. அந்த இடத்துல ஃபிஷ் சிம்பிள் இருக்குது ஒன்று. ரெண்டாவது குருமேடு, சென்டர் ஆஃப் குருமேட்லேயும் வந்து நல்ல ஃபிஷ் சிம்பிள் தெளிவாக இருக்குது. மூணாவது இதய ரேகையில் குறிப்பாக சூரிய மேட்டு கீழே, அந்த சூரிய வரலின் கீழே இருக்கிற சூரிய மேட்டில் தலைகீழான ஃபிஷ் சிம்பிள் இருக்குது. எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள், பிரம்மாண்டமாக ஒரு ஷார்க் போல், ஒரு சுறாமீன் போல் ஃபிஷ் சிம்பிள் தலைகீழாக இருக்குது பாருங்கள். மூணு. அப்புறம் புத்தி ரேகையில் ஃபிஷ் சிம்பிள் இருக்குது. புத்தி ரேகையில் ஃபிஷ் சிம்பிள் இருந்தால் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை மூலாதனமாக வச்சு பெரிய அளவில் வருவாங்க. இவருடைய சின்ன வாழ்க்கையெல்லாம், அதாவது எலான் மஸ்குடைய சின்ன வயசு வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கு. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, சவுத் ஆப்பிரிக்கா, அப்புறம் அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா, அது இது நிறைய நாட்டுக்கு போயிட்டு அப்புறம் யூஎஸ் வந்திருக்காரு. அப்புறம் ஜாபில் தான் சேர்ந்துருக்காரு. இப்போ பெரிய அளவில் வந்திருக்காரு. அதாவது புத்தி ரேகையில் ஃபிஷ் சிம்பிள் இருந்தாவே அவங்க தன்னுடைய மூளையை, புத்திசாலித்தனத்தை, ஹார்ட் ஒர்க்கை பேஸாக வச்சு பெரிய அளவில் கோடீஸ்வரர் ஆகிடுவாங்க. அப்புறம் இந்த உள்ளங்கையில் லட்சுமி கடாட்சத்தை குறிக்கூடிய ராகு மேட்டில் உள்ளங்கையில் 2 ஃபிஷ் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அது மாத்திரம் இல்லாமல் சந்திரமேட்டில் பயணத்தை குறிக்கக்கூடிய, வெளிநாடு தொடர்பை குறிக்கக்கூடிய சந்திரமேட்டில் ஃபிஷ் சிம்பிள் இருக்குது பாருங்கள். சந்திரமேட்டில் ஃபிஷ் சிம்பிள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு, குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு ஒரு 500 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர் அல்லது வெளியில் இருக்கிற பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு வெளிநாட்டுக்கு இமிகிரண்ட் ஆகி அங்கே ஜாப்க்காகவோ எஜுகேஷனுக்காகவோ போயிட்டு அங்கே செட்டில் ஆகி மல்டி மில்லியனர் ஆகக்கூடிய அமைப்பை தான் இந்த சந்திரமேட்டில் இருக்கக்கூடிய ஃபிஷ் சிம்பிள் சொல்லுது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா குருமேட்டில் ஃபிஷ் சிம்பிள், சூரியமேட்டில் ஃபிஷ் சிம்பிள், சந்திரமேட்டில் ஃபிஷ் சிம்பிள், இந்த புத்திரேக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபிஷ் சிம்பல், அதே போல் உள்ளங்கையில் லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய ராகுமேட்லேயும் தொட்டு இருக்குது, கேதுமேடு அதுக்கு கீழே இருக்கிற கேதுமேட்லேயும் தொட்டு இருக்குது ஃபிஷ் சிம்பல். ராகுமேட்லேயும் கேதுமேட்லேயும் ரெண்டுமே கவரான மாதிரி ரெண்டு ஃபிஷ் சிம்பல். ஓகேங்களா? அதே போல் மணிக்கட்டை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு ஃபிஷ் சிம்பல். இப்படி பலவிதமான ஃபிஷ் சிம்பல் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அதே போல் இன்னொரு விஷயம், வெள்ளைக்காரங்கெல்லாம் வெள்ளையாக தான் இருப்பாங்க, சரிதான். இருந்தாலும் அதுலேயும் ஒரு அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட் இருக்குது. அவருடைய கை ரோஸ் கலரில் செவந்து இருக்குது பாருங்கள். ரோஸ் கலரில் கை இருந்தால் லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் கேட்கலாம், வெள்ளைக்காரங்க வெள்ளையாக இருக்கிறதுல என்ன அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளையாக இருந்தால் அந்த பியூர் ஒயிட்டாக இருக்கும். ஆனால் இவரது ஃபேஸோடைய ஸ்கின் டோன் பாருங்கள், ஒயிட்டாக தான் இருக்குது. ஆனால் அவருடைய கையோடைய ஸ்கின் டோன் பாருங்கள், 2 மடங்கு 2 டைம்ஸ் அதிகமாகவே ரோஸ் கலராக இருக்குது பாருங்கள். பொதுவாகவே ஒருத்தவங்க கை வந்து ரோஸ் கலரில் இருந்தால் அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகம். அந்த தனக்கடாட்சத்தை தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய அந்த பவர் அதிகம். இவருடைய கையில் எத்தனை ஃபிஷ் சிம்பல் இருக்குது பாருங்கள், எவ்வளோ தெளிவாக எத்தனை ஃபிஷ் சிம்பல். அது புத்தி குறிக்கக்கூடிய, ஏன்னா இவருடைய பேசிக்கே கல்வி அறிவு, அந்த தொழிலறிவு, டெக்னாலஜி அறிவு தான். அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி மல்டி பில்லியனராக உலகம் ஃபுல்லும் பெரிய விஐபி ஆகக்கூடிய, உலகம் ஃபுல்லும் பிரபலமாகக்கூடிய ஒரு உயர்தரமான நிலைக்கு இன்றைக்கி இருக்காருன்னா ஃபஸ்ட்டு காரணம் அந்த புத்தி ஸ்தானத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த புத்தி ரேகையின் மேலே இருக்கக்கூடிய ஃபிஷ் சிம்பல் பாருங்கள். அதே மாதிரி சூரியமேடுன்றது பிரபலத்தை குறிக்கக்கூடியது. சூரியமேட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஷார்க் போன்ற மிகப்பெரிய ஃபிஷ் சிம்பல் பாருங்கள், எத்தனை ஃபிஷ் சிம்பல் பாருங்கள் கையில். ஸோ இது மாதிரி கையில் உடைபடாத ஃபிஷ் சிம்பல்ஸ் உங்கள் உள்ளங்கையில் அல்லது சூரியமேட்டில் அல்லது குருமேட்டில் அல்லது சந்திரமேட்டில் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். அதே போல் கை ஃபுல்லும் இது மாதிரி 7 சிம்பிள் 8 சிம்பிள் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்களும் மல்டி மில்லியனராக பில்லியனர் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.